கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க எல்லாரையும் இந்த மே மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் நம்மளை கடந்த 4 மாதங்களும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புது மாதத்தை அவருடைய கிருபையினால் இரக்கங்களினால் நம்மளை காண உதவி செய்திருக்கிறார். அதனால ஒரு அர்ப்பணிப்போடு, அப்பா இந்த மாதத்தை உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எந்த சூழ்நிலை எல்லா தேவைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க வாயின் வார்த்தைகள், எங்க சிந்தனை, எங்களுடைய எல்லா யோசனைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை ஒரு பாடல் மூலமாய் நம் மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் கண்களை மூடி இந்த பாடலை விசுவாசத்தோடு பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அன்பு நேசரே உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். ஆராதனை, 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 ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. உந்தன் ஏக்கம் விருப்பமெல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். உந்தன் ஏக்க விருப்பமெல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். என் ஜீவ நாட்களெல்லாம் ஜெப வீரனென்று எழுதும். என் ஜீவ நாட்களெல்லாம் ஜெப வீரனென்று எழுதும். ஆராதனை, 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். எங்கள் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் ஏசப்பா எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் அப்பா, எல்லா பொல்லாப்புக்கும் எங்களை விலக்கி உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீரே தகப்பனே. உம்முடைய கூடார மறைவில் எங்களை மறைத்தீரே தகப்பனே. அதற்காக உம்மை முழு இருதயத்தோடு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய வசனத்தின்படி ஏசப்பா எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் காத்து கொள்ளும்படி தகப்பனே ஆவியானவரே நீங்க எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. உம்முடைய வசனத்தின் ஏசப்பா வழியாக நீர் எங்களோடு இடைப்படுவீராக அப்பா. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை எங்களை தேற்றும்படியாய், எங்களை பலப்படுத்தும்படியாய், எங்களை குணப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வேத வசனத்தை கொண்டு வருகிற உம்முடைய மகளை மறைத்து ஆவியானவரே நீர் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையும் எங்க ஏசப்பா உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும் ஜீவனும் பலனுமாய் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமைக்கு நீர் ஒருவரே பாத்திரர். மீட்பர் இயேசுவின் மூலம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புதிய மாதத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். சங்கீதம் 85:12. கர்த்தர் நன்மையானதை தருவார், தம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். இந்த வேத பகுதியின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசுகிறது என்னவென்றால், கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் இந்த மாதத்திலே நம்மை பார்த்து சொல்கிறது என்னவென்றால், அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை தரப்போகிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்ய போகிறார். அநேக காரியங்களுக்காக நீங்கள் எதிர்பார்ப்போடு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஏங்கி கொண்டிருக்கலாம், கதறி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய தேவன், உங்களுக்கு நன்மையை தருவேன், நன்மையானதை தருவேன். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். தேசம் தன் பலனை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே பலன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கம் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி உண்டாக்கும். கர்த்தர் மாத்திரமே உங்களை ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் மாத்திரமே உங்களை உயர்த்த முடியும். ஏனென்றால் யாக்கோபு 1:17 சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவின் இடத்தில் இருந்து இறங்கி வருகிறது. ஜோதிகளின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை தர முடியும். நீங்கள் வாழ்க்கை துணைக்காக ஜெபித்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய எதிர்கால படிப்பிற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நன்மையான ஈவுகளை நான் தருவேன், நன்மையான துணையை தந்து நான் ஆசீர்வதிப்பேன், நன்மையான சொந்த வீட்டை தந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீங்கள் கவலை விட்டு தேவ சமூகத்துல நீங்கள் காத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்துல உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நன்மையினால உங்களை திருப்தியாக்குவார். நாம் மத்தேயுவில வாசிக்கிறோம், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் பொழுது, ஒரு பிள்ளை தன் தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்கும் பொழுது அவன் கல்லை கொடுப்பானா? மீனை கேட்கும் போது அவன் பாம்பை கொடுப்பானா? அப்படி யாருமே செய்வதில்லை. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பிதா, பரம பிதா வேண்டிக் கொள்ளுகிற உங்களுக்கு பரம ஈவை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று வேத வசனம் உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் என்னெல்லாம் தேவ சமூகத்துல கேட்கிறீர்களோ, விண்ணப்பிக்கிறீர்களோ, ஜெபிக்கிறீர்களோ, ஏங்குகிறீர்களோ, அதையெல்லாம் உங்க பரம பிதா உங்களுக்கு நிச்சயமாகவே தந்தருளுவார். ஹல்லேலூயா. அதனால் எதை குறித்தும் கவலைப்படாதபடி, கலங்காதபடி, சோர்ந்து போகாதபடி, நீங்கள் நீதியின் பாதையிலே நேர்மையாய் நடக்கும்போது உத்தமமாய் நடக்கிறவனுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க உத்தமமாய் நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதலால் எதிர்காலத்தை குறித்து கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், அங்கலாய்க்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா காரியத்தையும் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். நிச்சயமாகவே ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நன்மையை அனுபவித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த மாதத்திற்கென்று நீ தந்த வசனத்திற்காய் நன்றி. நான் நன்மையானதை தருவேன் என்று சொன்னீரே அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையை தந்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ நாங்கள் அறியோம், ஆனால் நீர் அறிகிறீர் ஆண்டவரே. அவருடைய எல்லா பாரங்களை, கலக்கங்களை, கண்ணீரை துடைத்து நன்மை கொடுத்து நீர் ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.